அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் அனைத்து உயிர்களுக்கும் இன்பத்தை கொடுப்பவர், ஆடம்பர வாழ்வு அளிப்பவர். ரிஷப ராசி முதல் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் கடக்கும் வரை, அதாவது ரிஷபராசியில் கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரீசம், மிதுன ராசியில் திருவாதிரை இருக்கிறது. இந்த 4 நட்சத்திரம் சுக்கிர பகவான் கடக்கும் வரை நாய் கடிக்கும், மாடு முட்டும் என்று நம்முடைய சேனலில் கடந்த பதிவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல் கடந்த 2 மாதமாக டிவி நியூஸில், பேப்பரில் நாய்க்கடி செய்திகள் தினந்தோறும் தனி நியூஸாகவே வந்தது. வருடத்தில் 20,000 பேர் நாய் கடித்து இறந்து விடுகிறார்கள் என்று ஆய்வு சொல்கிறது. இனி கடகராசி முதல் துளராசியை சுக்கிரபகவான் கடக்கும் வரை இந்த 4 மாதங்களுக்கு நாய்க்கடி தொந்தரவுகள் இல்லை. அடுத்து நடப்பது என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. கடகம் சிம்மராசி சுக்கிர பகவானுக்கு கடும் பகை ராசிகள். கடகம் ஓடுகின்ற நதிநீர். கடகராசியில் சுக்கிரன் வரும்போது இந்தியாவில் வட மாநிலங்களிலும் கேரளாவிலும் அதிக கனமழை பொழியும். கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா வயநாடு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. கடகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது தான் மேக வெடிப்பு ஏற்பட்டு கனமழை பொழிந்து ஓரிரு மணி நேரத்தில் ஆறு போல் நீர் பெருகெடுத்து ஓடும். இது கடகத்தில் சுக்கிரன் வரும்போது தான். ஆகஸ்ட் மாதம் என்றாலே கேரளாவுக்கு பாதிப்பு உண்டாகும். இனிமேல் எதிர்வரக்கூடிய நாட்களில் பேப்பர் நியூஸில் மழை வெள்ளத்தை பற்றிய செய்திகள் தினந்தோறும் வரும். ஏன்னா நீர் ராசியில் சுக்கிரன் வரும்போது மழை வெள்ளம் பற்றிய செய்திகள் தான் இனிமேட்டி வரும்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி 21/8/2025 அன்று முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் 5ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை கடகராசியில் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். தற்போது கிழக்கு வானில் விடியற்காலை சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 3 10ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான், அதாவது தைரிய வீரியஸ்தான சகோதரஸ்தான அதிபதி, தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். 3 10ஆம் அதிபதி கோச்சாரத்தில் 12வது வீட்டில் வரும்போது வெளியில் தங்கி, வெளிநாட்டில் தங்கி, வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதிக லாபம் உண்டு. வெளியில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நல்ல சுகபோகமான ஆடம்பரமான வாழ்வு அமையும். 12வது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது சிம்மராசி என்பவர்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இப்போ வந்து குடும்பத்தில் பெற்றோர்கள் வந்து திருமண பேச்சுவார்த்தை இருப்பாங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இப்போ வந்து ஜாதகத்தை மீடியேட்டர்களிடம், அதாவது திருமண வரன் பார்க்கக்கூடிய புரோகர்களிடம் ஜாதகம் வந்து கொடுப்பாங்க. குடும்பத்தில் வந்து திருமண பேச்சுவார்த்தை இந்த 30 நாட்களில் நடக்கும். சிம்மராசிக்கு 12வது வீட்டிலே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சுக தேவைக்காக, மகிழ்ச்சிக்காக, இன்பத்திற்காக பணங்காசு செலவு செய்து மகிழ்வீர்கள். 12வது வீட்டிலே சுக்கிரன் இருக்கும்போது பெண்கள் மூலம் ஒரு சிலருக்கு பண விரயம் ஏற்படும். பெண்களால் அசிங்க அவமான கெட்ட பெயர் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் நிச்சயம் ஆனவர்களுக்கு இப்போ இந்த 30 நாட்களில் திருமணம் நடக்கும். சுபகாரிய செலவுகளும் சுபகாரியத்திற்காக செலவுகளும் எதிர்வரக்கூடிய 30 நாட்கள் சிம்ம ராசி என்பவர்களுக்கு பணம் வந்து செலவாகும். தொழிற்ஸ்தானாதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஆவணி மாதம் 30 வரை தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் தான் அலைச்சலும் உண்டாகும். பயணங்கள் வந்து உங்களை அலைச்சலை உண்டாக்கும். மூன்றாம் அதிபதி 12வது வீட்டிலே வரும்போது ஆவணி மாதம் 30ஆம் தேதிக்குள் உங்கள் பெயர் கெடாமல் பார்த்துங்க. பெயர் கெட வாய்ப்புகள் உண்டு.
தைரிய வீரியஸ்தானாதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் வரலாம். அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு பணம் காசு செலவு செய்யலாம். சிம்ம ராசிக்கு 12வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது ஆவணி மாதம் 30 வரை இரவு உறக்கம் நன்றாக வரும். 12வது வீட்டிலே சுபகிரகம் அமர்ந்திருக்கும் போது நித்திரை சுகம் சிம்மராசி என்பதற்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. லாபஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது அதிக லாபம், வெளியூர் வெளிநாடு சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ஆவணி மாதம் 30க்குள் அதிக லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதம் முழுவதும் ஜென்ம ராசி அதிபதி ஜென்ம ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். கேதுவோடு இணைந்து செல்லும்போது ஆணுவம், அகம்பாவம், மற்றவர்களை மதிக்காத குணமெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏன்னா சூரிய பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது ஒரு அதிகாரத்தோடு கோபத்தோடு செயல்படுவீங்க. ஜென்ம ராசியிலே சூரியன் அமர்ந்து 12வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது நீர் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். நீர்நிலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி நோய் நொடி தொந்தரவுகளும் ஆவணி மாதம் 30ஆம் தேதிக்குள் சிம்ம ராசி என்பதற்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. மற்றபடி சுக்கிர பெயர்ச்சி சிம்மராசிக்கு பெரிய அளவு அதிக லாபங்களை கொடுக்க போகிறது. இரவு நித்திரை சுகம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. நல்ல உறக்கம் வரும். புதிய முயற்சிகள் ஆவணி 30 வரை ஒரு தடவை பல தடவை யோசித்து பெற்றோர்கள், பெரியோர்கள், குடும்ப நபர்கள் ஆசையுடன் நீங்கள் புதியதை முயற்சி செய்து முடிவெடுக்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.